ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் நம்முடைய OM TEMPLE world YouTube சேனலின் இனிய வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த வருடம் நடைபெற இருக்கக்கூடிய வைகாசி விசாகத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது பெரும்பாலும் எல்லா கோயில்கள்லேயும் கொடியேற்றத்துடன் ஒரு சிறப்பான ஒரு பண்டிகையாக கோவிலில் ஒரு விழாவாக கொண்டாடுறாங்க. ஆனால் மிகவும் சிறப்பாக நம்முடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு இந்த வைகாசி விசாகத்தை பெருசாக சொல்வதற்கு காரணம் என்ன, அவருக்கு மட்டும் இந்த வைகாசி விசாகத்துக்கு அவருக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு இருக்குது அந்த நாளில் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும், அவர் அன்னைக்கு தான் அவதரித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? முருகப்பெருமானை வணங்கினாலே சிவபெருமானையும் parvathi தாயாரையும் வணங்கினா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி முருகப்பெருமானை வணங்கினா சிவபெருமானுடைய பலனும் parvathi தேவியாருடைய பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறது எப்படி கிடைக்கும், எதனால் அந்த வார்த்தையை சொல்கிறாங்க அப்படிங்கிற தெளிவான விளக்கங்களையும், இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய விரத முறையை எப்படி மேற்கொள்வது, என்னென்ன பொருட்கள் வைத்து மேற்கொள்வது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறோம். நம்முடைய சேனலுக்கு முத முதல்ல நீங்கள் வர்றதா இருந்தால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து விதமான ஆன்மீக சம்பந்தப்பட்ட வாஸ்து சாஸ்திர ஜோதிட குறிப்புகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வைகாசி விசாகத்தை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். அதாவது இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய நட்சத்திரமாக சொல்லப்படுது இந்த விசாக நட்சத்திரம். அந்த விசாக நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானை உபவாசமாக விரதம் இருந்து வழிபட்டு நம்ம வேண்டுதல்கள் வைக்கும் பொழுது அன்னைக்கு அதை சிறப்பாக நடைபெறும். குழந்தை பேர், கணவன் மனைவி பிரச்சனையிலிருந்து விடுபட, நம்முடைய தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருக்கிறாங்க. பொதுவாக விசாகம் அப்படின்னா அதற்கு என்ன காரணம், அதனுடைய பொருள் என்ன, இந்த ஆறுமுக கடவுள் எப்படி உருவானார், அது மட்டும் இல்லாமல் இந்த விசாக நட்சத்திரத்தன்னைக்கு அவர் அவதரித்த நாள் அப்படிங்கிறதும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சிவபெருமானையும் பார்வதியும் தனித்தனியாக வணங்க வேண்டியதில்லை. ஆறுமுகம் கொண்ட இந்த முருகப்பெருமானை வணங்குவதனால முருகப்பெருமானுடைய தாய் தகப்பனான சிவபெருமானுடைய அருளாசிகளையும் parvathi தேவி தாயாருடைய அருளாசிகளையும் முருகப்பெருமானை வணங்கினாலே இவங்க 3 பேருடைய அருளாசிகளையும் முருகப்பெருமானை வணங்கினாலே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சிவபெருமானுக்கு அதாவது பஞ்சமுகங்கள், அதாவது சத்யோஜதம், வாமதேவம், அகோரம், தற்புருஷம், ஈசானம் என 5 முகங்கள் உண்டு. இந்த 5 முகங்கள் பஞ்சசாசனம் அப்படின்னு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுது. இந்த 5 முகங்களுடன் 6வது ஒரு முகம் இருக்குது. அது அதோ முகம் என்ற முகம் வெளிப்பட்டு இந்த 6 முகங்களுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறியா வெளிப்பட்டு தோன்றியவர் தான் நம்முடைய தமிழ்க்கடவுள் ஆறுமுகப் பெருமான். இந்த அதோ முகமான 6வது முகம் எப்பொழுதும் சிவபெருமான் அந்த கண் மட்டும், அந்த அதோ முகம் அப்படிங்கிற 6வது கண் மட்டும் மறைந்தே இருப்பதாகவும் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த 6வது முகத்தின் சக்தியாக அன்னை பராசக்தி இருந்து முருகப்பெருமானுக்கு அருள் செய்து வராங்க அப்படின்னு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனாலேயே முருகப்பெருமானை வணங்கினா நம்ம சிவபெருமானையும் parvathi தேவி தாயாரையும் வணங்கக்கூடிய அருளாசிகளை முருகப்பெருமானை வணங்குவதனாலேயே இவங்க 3 பேருடைய அருளாசிகளையும் நம்ம மொத்த சேர கிடைத்துவிடும் அப்படின்னு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இல்லாமல் இந்த விசாகம் அப்படிங்கிற அந்த விசாக நட்சத்திரம், அந்த விசாகம் என்ற பெயருக்கு மயில் மீது வருபவன் அப்படின்னு ஒரு தமிழ் பொருள் இருக்கிறதாகவும் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த விசாக நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமான் தோன்றியதாகவும் அவர் அவதரித்த நாளாகவும் இந்த நாள் சிறப்பாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த வைகாசி விசாகத்தை கடைபிடிக்கிறதாகவும் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதிலிருந்து உங்களுக்கு இந்த வைகாசி விசாகத்தை நம்ம ஏன் சிறப்பாக கொண்டாடுறோம், அவர் அவதரித்தது இன்னைக்கு தான் சொல்கிறதுக்கு காரணம் என்ன, முருகனை வணங்கினா சிவனையும் பார்வதியும் வணங்கின அருள் கிடைக்கும் அப்படிங்கிற என்ன காரணம் அப்படிங்கிறது இதுலேருந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்தபடியாக நம்ம இந்த வைகாசி விசாக விரத முறையை எப்படி மேற்கொள்வது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். முதல்ல வைகாசி விசாகம் வரக்கூடிய கிழமை, நேர கால அட்டவணையை நம்ம பார்த்துருவோம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னது போல் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் வைகாசி விசாகமாக கொண்டாடப்படுது. அதனால் நான் அந்த கிழமையும் கால அட்டவணையும் கொடுத்துட்டா உங்களுக்கு கண்டிப்பாக என்றைக்கு வைகாசி விசாகத்தை நம்ம அந்த விரத முறையை வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். நான் இப்போ அந்த கிழமையும் நேரத்தையும் சொல்கிறேன். அதாவது நாளை 22/5/2024 புதன்கிழமை காலையில் 8:18 முதல் வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது 23/5/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் 9:43 வரை விசாக நட்சத்திரம் இருக்குது. பௌர்ணமி பார்த்திங்கன்னா 22/5/2024 அன்னைக்கு மாலை, அதாவது விசாக நட்சத்திரம் வந்து காலையில் வருது, பௌர்ணமி வந்து மாலை தான் வருது. 7:15லேருந்து மறுநாள் 23/5/2024 மாலை 7:48 வரை இருக்குது. ஆக இந்த பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் பார்த்திங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு. ஆகவே நம்ம வைகாசி விசாக வழிபாட்டு விரத முறையை மேற்கொள்ளக்கூடிய சரியான நாள் பார்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த 22/5/2024 புதன்கிழமை அன்னைக்கு தான் நம்ம இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளணும். அன்னைக்கு தான் கோயில்கள்லையும் இந்த வழிபாடு பூஜைகள் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறும். இப்போ அந்த வைகாசி விரத முறைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய பூஜைகளை பார்த்துருவோம். அதாவது வீட்டில் உள்ள பூஜை அறையை சுத்தம் செய்து வீட்டில் உள்ள முருகன், சில பேர் வந்து முருகன் வேல் வைத்து வழிபடுவாங்க. உங்கள் வீட்டில் வேல் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த வேலை தொடச்சி அதை ஒரு அபிஷேகம், அதாவது வந்து உங்களால் முடிந்த ஒரு திரவியப்பொடி, பன்னீர், மஞ்சள், சந்தனம், பழச்சாறு இதை கொண்டு அபிஷேகம் பண்ணி அதை வந்து நீங்கள் வந்து அந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். அப்படியே வேல் இல்லாதவங்க முருகன் படம் இருந்ததுன்னா அதை நன்றாக தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைத்து பூவால் அலங்கரித்து, சிகப்பு அரளி இருந்தால் ரொம்ப நல்லது, வாசனை பூ கொஞ்சம் வச்சுக்கோங்க. சிகப்பு அரளியும் மாலையாக கட்டி போடுங்க. அதை வச்சுட்டு அவருக்கு பிடித்த பால், அதாவது வந்து பால் பாயாசம் செய்யலாம், சர்க்கரை பொங்கல் செய்யலாம். இதை ரெண்டுமே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பசும்பாலில் நாட்டு சர்க்கரை ஏலக்காய் தட்டி போட்டு அதை நெய்வேத்தியமாக வைக்கலாம். இப்படி வைத்துவிட்டு ஒரு நெய் அகல் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ், கந்தர் கந்தர் அலங்காரம், வேல்மாறல் போன்ற முருகன் பாடல்கள் எதையுமே தெரியாதவங்க ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் கந்தா கடம்பா கதிர்வேலா, இது மாதிரி முருகனுடைய திருநாமங்களை உங்களால் முடிந்த அளவுக்கு சொல்லக்கூடியது நல்லது. இந்த பூஜையோடவே சேர்த்து விரதம் இருக்கக்கூடியவங்க காலையில் நைவேத்தியம் வச்சு கடவுளை வணங்கிட்டு, நீங்கள் விரதம் இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த பதார்த்தங்களை கொடுத்துட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். முழு நேரம் எந்த விதமான உணவும் இல்லாமல் இருப்பது சிறப்பு. முடியாதவங்க பால், பழங்கள் அப்படின்னு சிறிதளவு உணவை எடுத்துக்கிட்டு இந்த விரதம் மேற்கொள்ளலாம். அந்த விரதத்தை மேற்கொண்டவங்க கண்டிப்பாக மாலை சுமார் ஒரு 6 மணி போல் மறுபடியும் முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிந்தால் 2 வேளையும் நெய்வேத்தியம் செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவங்க காலையில் ஒரு வேளை மட்டும் நெய்வேத்தியம் செய்யுங்க. மாலை நான் சொன்ன மாதிரி பசும்பாலில் நாட்டு சர்க்கரை ஏலக்காய் தட்டி போட்டு சாயந்தரம் பால் நெய்வேத்தியம் வச்சுட்டு அவரை வணங்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று ஒரு விளக்கு ஏற்றி வழிபடுங்க. இந்த வைகாசி விசாகம் வழிபாடை மேற்கொள்வதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பொதுவான பலன்கள் பார்த்திங்கன்னா, இந்த வைகாசி விசாகத்தை மேற்கொள்வதனால குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நிறைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதனால் அவங்க பிரிந்திருக்கக்கூடியவங்க, சண்டை சச்சரவு இருக்கக்கூடியவங்க இந்த வைகாசி விசாக விரத முறையை மேற்கொள்வதனால கண்டிப்பாக அவங்களுடைய குடும்பத்தில் அந்த பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாமல் முருகனுடைய அருளால் எதிரி தொல்லைகள், திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியது, இது மாதிரி பல விஷயங்கள் இதனால் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். இந்த விசாகம் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் முருகனுக்கே உகந்த நட்சத்திரம் அப்படின்னு அவங்கள்ட்ட முதலே சொன்ன மாதிரி முடிந்தவங்க இந்த விரத முறையை மேற்கொள்ளவங்க. இதை விரதம் இருந்து தான் இந்த வைகாசி விசாக விரதத்தை நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கிற அவசியம் கட்டாயம் கிடையாது. முடிந்தவங்க இருங்க. அப்படி முடியாதவங்க நான் சொன்ன மாதிரி முருகனுக்கு இது மாதிரி நெய்வேத்தியம் வைத்து வணங்கிட்டு உங்களால் முடிந்த அன்னதானங்கள், அதாவது வந்து இந்த நீங்கள் நெய்வேத்தியம் செஞ்சு முடிச்சுட்டு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், ஏதாவது ஒரு சர்க்கரை பொங்கலோ ஒரு பாலோ இல்லை உங்களால் முடிந்த ஒரு இனிப்பு பண்டங்களோ ஏதாவது வந்து உங்களால் முடிந்த தானங்கள் கொடுங்க. கோயில்களுக்கு அபிஷேகங்களுக்கு உங்களால் முடிந்த பூஜை பொருட்களை வாங்கி கொடுங்க. இதுதான் இந்த வைகாசி விசாகம் விரத முறையை மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டு முறைகள். நம்ம தொடர்ந்து எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டோம். அனைவரும் இந்த வைகாசி விசாக வழிபாட்டு முறையை மேற்கொண்டு முருகப்பெருமானுடைய முழு அருளாசிகளும் பெற்று நலமுடன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதோடு நம்ம வீடியோவை முடிச்சுக்குவோம். இன்னொரு அருமையான வீடியோவோட உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.